Welcome to Whitemoon Kitchen. இன்றைக்கி நம்ம பட்டர் சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சிக்கன் எடுத்துட்டேன், கேர்டு ஆட் பண்ணிட்டேன், தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே எடுத்து வச்சுருவோம். ஸோ இதுக்கு தேவையானது வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தேங்காய், இது எல்லாமே கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். ஒன்று ஒன்றா வதக்கிடுவோம். இப்போ வெங்காயத்தை வந்து வறுத்துடலாம். ட்ரை வானலில் வறுத்துடுறேன். ஓரளவுக்கு வறுப்பட்டுடுச்சு. இப்போது ஆனியனை அதே மாதிரி கொஞ்சமாக ஆயில் விட்டு வறுத்து எடுத்துடுறேன். அது கூட தக்காளியும் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளியும் வதங்கிடுச்சு. இப்போது பூண்டும் இஞ்சியும் கொஞ்சமாக ஆயில் விட்டு அதிலேயே வறுபட்டுறேன். இந்த மாதிரி வறுத்து எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இதை மிக்சியில் இப்போ அரைச்சிடுவோம். அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெறும் வானலில் டூ ஹண்ட்ரட் கிராம் பட்டரை நான் இதில் போட்டிருக்கேன். மெல்ட் ஆகிட்டே இருக்குது, முழுசாக மெல்ட் ஆகிடுச்சு. இப்போது அரைச்சி வச்ச அந்த கிரேவியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிறதெல்லாம் பட்டர் தான், ஆயில் இல்லை. கொஞ்சமாக சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். நான் பட்டை லவங்கெல்லாம் போடாததுனால சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இருபது நிமிஷம் ஆன ஊறின அந்த சிக்கனை ஆட் பண்ணிட்டேன். நான் பெரிய வானலில் மாற்றிட்டேன், சைஸ் கம்மியாக இருந்ததுனால. குழம்பு ரெடி. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.